ஹை மக்களே வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே என்டர் ஆயிடுறாங்க. என்டர் ஆகணும் பார்த்தீங்கன்னா பிரஜன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி போகிறாங்க. ஸோ பிரஜனை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்கள ஹக் பண்ணுறாரு. ஸோ அப்போ பார்த்தா எல்லார்ட்டையும் விசாரிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியாக பிரஜன் சொல்கிறாரு, அமித்தை பார்க்கலையான்னு. அமித் இங்கே தான் இருக்காரான்னு சொல்லிட்டு ஓடி போய் அமித் அங்கே உட்காந்துருப்பார். அவர்கிட்ட பேசுகிறாங்க. என்ன அமித் பேச மாட்டேறீங்க, என் மேலே கோவமான்றாங்க. அமைதியாக இருக்கார். சொல்லுங்கள் அமித்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் பண்ணதுக்கு என்ன கோவப்படாமல் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. என்ன பண்ணணும்னு நீங்கள் விக்ரம்ட்டா நீங்கள் நைட்டு உட்காந்து என்ன சொல்லியிருந்தீங்க, நான் தான் அவங்ககிட்ட வந்து பேசினேன், அவர் மாட்டும் ஏதோ பேசுகிறாருன்னு சொல்லிட்டு என்ன தப்பாக போர்ட்ரேட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னும்போது உடனே அவங்க வந்து இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லலை, ஏதோ பேச்சு வார்த்தையில் அதுமாதிரி போயிருக்கும், மற்றபடி அவங்க தப்பாலாம் நினச்சி பண்ணல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்னு ஹக் பண்ண போகிறாங்க. உடனே அவர் வந்து இல்லை வேணாம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கையை மட்டும் கொடுத்துட்டு அனுப்புறாரு. நீங்கள் எப்போ என்னோட சாரி அக்செப்ட் பண்ணீங்களோ அது வரையும் நான் இங்கே தான் நின்றுருப்பேன் அப்படின்ற மாதிரி அப்படி எப்போவுமே ஒரு நடிப்பு நடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி நடிச்சிட்டு சாரி அமித் அந்த மாதிரி சொல்லுவாங்க. உடனே அவரும் ஒரு கட்டத்து மேலே சரி ஓகே என்ன பண்ணி தொலைறதுன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்றாரு. அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃப்டையும் சொல்லுங்கன்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமித்தும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக பேச ஆரம்பித்தாங்க எல்லாரும். ஆனால் சாண்ட்ரா சொன்னாங்க பாருங்க ஒரு வார்த்தை, பணப்பெட்டியை யார் வினோத் எடுத்தது அவங்க ரொம்ப சந்தோஷமாக. ஏன்னு கேட்டால் அவங்க வீட்டுக்கார பிரஜனுக்கு பெரிய பெரிய கம்பெனிலேருந்துலாம் இது வந்திருக்கான், என்னது நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கான். 18 லட்சம் இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து 18 கோடி சம்பாதிக்க போகிறாரு, எனக்கு ஹாப்பி தான், எனக்கு வினோத் அண்ணனுக்கு போனது, அவர் மாதிரி கஷ்டப்படுற ஒரு ஆளுக்கு போனது ரொம்ப எனக்கு சந்தோஷம். அவர் வந்து இதுக்கு வந்து என்னது இந்த 18 லட்சம் எடுக்கிறது ஒர்த்தான ஆள் தான் அவர், அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வினோத் அண்ணனுக்கு போனதுலேருந்து அப்படி இப்படின்னு கதை. அவங்க எப்பவும் போல் உலகமகா நடிப்புன்றாங்க வர அந்த நடிப்பு நடிக்கிறாங்க மக்களே. உள்ளே வந்து நீங்கள் பாருங்கள், எபிசோடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். உண்மையாக இவர் அப்படி என்ன படத்தில் புக் ஆகிருக்காருன்னு தெரியல, 18 கோடி வாங்குற அளவுக்கு தெரில எனக்கு. பாப்போம் மக்களே அவர் எந்த படத்தில் கமிட் ஆகிருக்காருன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.